மாவட்டம் ஓசூர் டிவிஷன் ஓசூர் சாராட்சியர் அலுவலகத்தில் இன்னைக்கு ஒன்னாம் தேதி முதல் வெள்ளிக்கிழமை வந்து விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் வச்சிருந்தார். இந்த கூட்டத்தில் விவசாயிகள் அனைவருமே சூளகிரி, ஓசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி இந்த நாலு தாலுகாக்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு பல கோரிக்கைகளை முன்வைத்தார். இதுல வந்து முக்கியமாக ஏரி ஆக்கிரமிப்புகள் வந்து பத்து ஆண்டுகளா நம்ம பிடிஓ அதிகாரிகளாகட்டும் இல்ல ரெவென்யூ அதிகாரிகள் இந்த எந்த ஒரு ஏரியும் ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்யவில்லை. இது முதல் கோரிக்கை. ரெண்டாவது, மின்சார வாரியத்தில டிசம்பர்ல இருந்து இதுவரையும் ஒரே ஒரு மின் இணைப்பு இன்னும் வழங்கவில்லை மின்சாரத்துறை. கேட்டா கம்பி இல்ல, கிராஷர் இல்ல, நெட் இல்ல, போல்ட் இல்ல அப்படின்னு சொல்றாரு. இது இல்லாத ஒரு கம்பை போட்டு ஒரு சர்வீஸ் வாங்கினா நம்ம ஓசூர் கோட்டை வந்து இப்போ ரெண்டா பிரிச்ச டைனி கோட்டை ஒரு கோட்டை, அந்த டைனி கோட்டைகள் ஜவஹரி ஆபீஸ்ல ஒரு கம்பம் போட்டு சர்வீஸ் கொடுக்கணும்னா ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும் விவசாயிங்க. இதுல வந்து இதுக்கு நாங்க அந்த லஞ்சம் வாங்குறவங்களை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நாங்க மனு கொடுக்குறோம், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறோம். இதுவரையும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏன்னா ஜவளகிரி ஆபீஸ் வந்து ஒரு காடு ஓரமா ஆபீஸ் வச்சிருக்கிறாரு. அங்க ஏஇ மேடம் தான் இவருக்கு எல்லாமே சப்போர்ட். இதுல நாங்க ஏஇக்கு சொல்லி பார்த்தோம், ஏடிக்கு சொல்லி பார்த்தோம், மனு கொடுத்தோம், வாய் மூலியமாக சொல்லி பார்த்தோம், மாவட்ட ஆட்சியர் போய் மனு கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் மின்சார வாரியம் எடுக்கவில்லை. ஏன்னா மூட்டு பூச்சி எந்த மாதிரி விவசாய உடம்புல ரத்தம் இழுக்குதோ அதே மாதிரி மின்சார வாரியம் விவசாயிகள் கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து பணத்தையும் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய யாருமே விவசாயம் பழிக்க கூடாது. வீட்டுல இருக்கக்கூடிய நகைகளை அடமானம் வச்சு பணம் கட்டினாலுமே கம்பிக்கு, கிராஷருக்கு, நெட்டுக்கு, போல்ட்டுக்கு எல்லாமே வந்து பதினெட்டாயிரம் சில்லறை போட்டுட்டு வர ஒரு கம்பத்துக்கு. ஆனா மறுபடியும் அந்த நெட்டு போல்ட்டும் நாங்களே வாங்கி கொடுக்கணும், ஜேசிபி யந்திரம் நாங்களே வைக்கணும், கம்பம் எடுத்துட்டு வந்து நாங்களே வாடகை கொடுத்து கொடுக்கணும். அது இல்லாத வேலை செய்யறவங்க மேல வந்து எங்க கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறவங்க கூலியும் நாமளே கொடுக்கணும். இப்படி இருக்கும்போது நாம டெபாசிட் கட்டி மின்சாரம் வாங்குறோம். அது ஃப்ரீ ஆகும் போது அந்த பணத்தை விவசாயிகளை மின்சாரம் மறுபடியும் கொடுக்குமா? கொடுக்காது. ஏன் இப்ப சொல்றாரு ஒன்றரை லட்சம் கோடி கடன், ரெண்டரை லட்சம் கோடி கடன் அப்படின்னு சொல்லி இவ்வளவு பணமும் வாங்கி நீங்களே சாப்பிட்டுட்டா அப்ப அரசாங்கத்துக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க? ஒரு பக்கம் அரசாங்கத்துக்கு கெட்டு பேரு, இன்னொரு பக்கம் வந்து விவசாயிகளை வந்து அவங்க தூ தொங்கு போட்டு தூக்க செத்துன்னு அந்த அளவுக்கு வந்து மின்சார வாரியம் செஞ்சு கொண்டு இருக்குது. உயர் அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டார். கம்பத்துக்கு நாம வாடகை கொடுக்கணும். எங்க பார்த்தா கூட சார் கம்பம் வரல சார், உனக்கு எட்டு நாள்ல கொடுக்குறேன்றாரு, லட்சக்கணக்கில் வாங்குறாரு. ஆனா புறம்போக்குல சர்வீஸ் கொடுக்கும்போது மூன்றரை அஞ்சு லட்சம் ரூபாய் ஜவளகிரி ஆபீஸ்ல வாங்குறாரு. ஆனா அது எப்படி ஆவணங்களை ரெடி பண்றாரோ எதுவுமே இல்லை. ஒரே ஒரு ஆள் இருபது ஆண்டுகள் அங்க வேலை பார்க்கிறாருன்னா நாங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை மனு கொடுத்தோம். மூணு ஆண்டுகளுக்கு மீதி உங்க துறையில இருக்குது உங்க ஜீவோ அப்படிதான் மூணு ஆண்டுகள் மேல வேலை செய்யக்கூடாது, அவங்களை இடமாற்றம் செய்யணும். ஆனா ஜவளகிரியில இருக்கக்கூடிய ஏஇ மேடம் என்ன சொல்ல, இவங்களே இங்க இருக்கணும். எதுக்கு என்ன லோக்கல்ல இருக்கிறதுனால வந்து கொள்ளையடிக்கிறதுக்கா? இந்த கொள்ளையர்களை வைத்துக் கொண்டு இந்த மின்சார வாரியம் வேலை பார்க்குது. இது ரெண்டாவது. ரெண்டாவது என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கம் வந்து விவசாயிங்களுக்கு வந்து இன்னைக்கு நாளைக்கு நாளானிக்கு அப்படின்னு சொல்லி அலுவலகம் சுத்தி வைக்கிற ஒரு நாளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கூலி விவசாயிக்கு. அப்ளிகேஷன் ஆன்லைன்ல போடணும்னா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறாரு. மீட்டர் கொடுக்கும் போது ஒரு அஞ்சாயிரம் கொடுக்கணும். ஆனா கேங்மேன்ல இருந்து ஏஇ வரையும் எல்லாருமே லஞ்சம் லஞ்சம் ஒரு சொல்லி ஒரு பெரிய நோய் வந்து அரசாங்கத்துல பறிக்குது. அந்த நோய்க்கு மருந்து இருக்குதா இல்லையான்னு நமக்கு என்ன தெரியல. ஆனா பார்க்க என்னைக்கு வருது அந்த மருந்து அப்படின்னு சொல்லி நாங்க எதிர்பார்த்திருப்போம். இப்படி இருக்கும்போது மின்சார வாரியத்துல இப்படி இருக்கு. வனத்துறையில காட்டு விலங்குகளால் யானை, காற்று பன்னி, இது இதுல வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப சேதாரம். இந்த யானை வந்து மிதிச்சும் போது ரெண்டாயிரத்தி பதினாறு அரசாணையை வைத்துக்கொண்டு இருபத்தஞ்சாயிரம் ரேட் பிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னா அதுல வந்து ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம் இப்படிதான் விவசாயிகள் வந்து இழப்பீடா போடுறாரு. ஆனா அங்க லோக்கல்ல வரக்கூடிய அவங்க ஃபாரஸ்ட் கார்டு ரேஞ்ச் எப்படி வேலை பார்க்கறது? இங்க ஏசி ரூம்ல உட்கார்ந்து அந்த ஆளுக்கு இந்த ஏசிஎஃப்க்கு சுத்துற ஜீப்பும் எங்க ஒரு பணம் தான், வாங்குற சம்பளம் எங்க ஒரு பணம் தான், அந்த வண்டியும் எங்களுது தான். ஆனா எங்களுக்காக வேலை செய்யறாங்களா இல்லாத போன என்னன்றது அப்ளிகேஷன் முந்நூறு ரூபாய் கொடுக்கணும், விஓ கிட்ட போனா ஐநூறு கொடுக்கணும், நாலு நாள் ஆபீஸ் பக்கம் சுத்துறதுக்கு நாலாயிரம். ஆனா நீ போடுறது எவ்வளவு போட இழப்பீடு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம். ஒரு மூட்டை ராகி கிப்பி செய்யணும்னா பத்தாயிரம் ரூபாய் செலவே வருது. அந்த பத்தாயிரம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சம் ஆகும். இப்படி இருக்கும்போது வனத்துறை வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அரசாணையை மாற்றம் செய்யணும். அந்த மாற்றம் செய்து தேங்காய் செடிக்கு வெறும் ஐநூறு ரூபா போடுறாரு. இப்ப நாலு தேங்காய் ஐநூறு ரூபா போகுது, நூறு ரூபா ஒரு தேங்காய். அப்ப வந்து ஒரு தேங்காய்க்கு ஐநூறு செடி கொடுத்து ஐநூறு ரூபா போட்டா விவசாயி எங்க எப்படி போறது? இந்த மாதிரி வனத்துறையில இருக்கு. பாதைகள் வந்து இவங்க என்ன சொல்றாரு, நீங்க மனு கொடுங்க, நாங்க பாதைகள் எல்லாம் ஆக்கிரமம் செய்யறோம், ஆக்கிரமம் அகற்றம் செய்வோம் அப்படின்னு ரெவன்யூ துறை சொல்லுது. ஆனா பட்டா நிலத்துல இருக்கக்கூடிய அது அவங்க பட்டா அப்படின்னு அவங்களே வந்து நேரடியா சொல்றாரு. இப்படி இருக்கும்போது இந்த ரெவன்யூ துறையில வந்து இந்த பாதைகள் வந்து பரம்போக்குல இருக்கும் போதுதான் பாதைகள் போகும். பட்டா நிலத்துல நீங்க இருக்கக்கூடிய பாதைகள் பிளான்ல இருக்கிறதெல்லாம் நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அப்ப எதுக்கு நீங்க வந்து உங்க பிளான்ல வந்து மார்க் போட்டு வச்சிருப்பீங்க? அந்த மார்க் எதுக்குன்னு நம்ம கேட்டோம், இதுக்கு நாங்க தீர்வு கொண்டு வரோம் அப்படின்னு அஞ்சு ஆண்டுகளால பத்து ஆண்டுகளை சொல்லிட்டே இருக்காரு. ஒவ்வொரு நாளும் விவசாயி வந்து taluk office, V O office, sub collector office, collector office சுத்திட்டே இருக்காங்க. இதனால நீங்க நேர்மையா பண்ணி கொடுத்திருந்தா எதுக்கு விவசாயி வெளியில வருவான்? நீங்க ரெவன்யூ துறையிலேயே சரியான முறையில இந்த பாதைகள் இது எல்லாமே செஞ்சு கொடுக்கிறதுனால விவசாயி வருவாரு. ஆனா இவங்க நாம கொடுக்க மனுக்களுக்கு அஞ்சாண்டெல்லாம் பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டு விவசாயி சுத்தினா கூட அந்த பாதைகளை அகற்றம் செய்யவில்லை. அந்த பாதைகளையும் விட்டு கொடுக்கறது, நாங்க வர்றோம் நாங்க பார்க்குவோம் அப்படின்னு சொல்லியே சொல்றாரு. இப்போ ரீசெண்டா கலெக்டர் வந்து நேரடியா நம்ம ஜெயசெட்டுப்பள்ளியில ஒரு அசம்பவம் நடந்துச்சு. அதுல வந்து தலைக்கு அடிபட்டு அந்த போட்டோவோட கலெக்டருக்கே கொடுத்தோம். ஆனா கலெக்டருக்கே கொடுத்தா கூட அவங்க மேல எஃப்ஐஆர் போடுன்னு சொல்றாரு. இந்த எஃப்ஐஆர் போட்டாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. அது மீறி தாசில்தாருக்கு உடனடியா சொன்னாரு, நாங்க நேர்ல போய் ஆய்வு பண்ணணும். டிடி மேடம் என்ன சொல்ற, சார் அது பட்டா சார். அப்போ பட்டா நீங்க எதுக்கு மார்க் போட்டு மார்க் போட்டு கொடுத்து இதுல இது பாதை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க, இதுக்கு மட்டும் உங்களுக்கு ஏற்க முடியாது. அப்ப விவசாய நிலத்துல ஒரு தொழிற்பேட்டை வந்து விவசாய நிலம் எடுப்பீங்க, ஏதாவது ஒரு ஆபீஸ் கட்டணும் விவசாய நிலம் போறீங்க, எனக்கு உரிமை இருக்கு. ஏன் இது உரிமை இல்லையா? ஏன் ஒரு பண்ணதை தான் நீங்க எல்லாமே வந்து சம்பளம் வாங்குறீங்க?
விஏஓ ஆகட்டும், தாசில்தார் ஆகட்டும், இல்ல சர்வேயர் ஆகட்டும், எங்க ஒரே பணியில சம்பளம் வாங்குறீங்க? உங்களுக்கு ஒரு ஒன்னிங் வேற கொடுத்தீங்களா எதுக்கு? இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கு வந்து உடனடியாக நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விவசாயிகள் சார்பாகவும் அல்லது இங்க இந்த கூட்டத்தில் கலந்திருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் நாம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தொண்டரணி ஒருங்கிணைப்பாளர் திரு பி கே கணேஷ் ரெட்டி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போன்று நாற்பது ஆண்டு காலமாக வந்து குடியிருக்கிறவங்களுக்கு அரசு சொந்தமான இடத்துல வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா கொடுக்கணும்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. இது வரைக்கும் அதிகாரிகள் வந்து உங்க இடத்துகளை ஆய்வு பண்ணி பார்த்திருக்காங்களா?
ஐயா, நாற்பது ஆண்டுகளை ஐம்பது ஆண்டுகளை வந்து வீடு கட்டுக்கும் போதெல்லாமே வந்து விஏஓ கண்ணுல பாக்குறாரு இல்லையா? அப்ப அந்த விஏ உங்களுக்கு என்ன காது கேட்காதா இல்ல கண்ணு தெரியாதா? வீடு கட்டி மின்சார வாரியம் வந்து மின்சாரம் கொடுக்குது, ஒரே ரசீது போட்டு ஊராட்சி மன்ற செயலாளர் வந்து ரசீது போட்டு கொடுப்பாரு. ஆனா அந்த வீடுக்கு பட்டா இருக்கும்போது இது மேய்ச்சல் தெர புறம்போக்கு, இது வாரி புறம்போக்கு, இது வந்து மந்தவெள்ளி புறம்போக்கு அப்படின்னு சொல்றீங்க. வீடு கட்டும்போது ஏன் உங்களுக்கு எல்லாம் கண்ணு தெரியும்? இப்படிப்பட்ட இடத்துல வீடு கட்டுறாங்க ஏன் அன்னைக்கு தொடுத்து இருக்குன்னு தானே? நாற்பது ஆண்டுகளை லட்சக்கணக்கில் முதலீடு போட்டு வீடு கட்டின பிறகு இதுக்கு நாங்க பட்டா கொடுக்க மாட்டோம், இதுக்கு நாங்க வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா நாம என்ன மனு கொடுத்தாலும் மனு மனுவாவே நிக்கதே தவிர அதுக்கு வந்து ஒரு தீர்வே வரதில்லை. இதுதான் நம்ம வீடுக்கு மனு பட்டா கொடுக்குறோம், நாங்க உங்க நிலத்துக்கு மனு பட்டா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தபடியாக மனு கொடுக்கும்போது என்ன அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியராவது கோட்டாட்சியர் கேட்கும் போது, சார் இதை நாங்க வந்து பார்த்து கொடுத்துடுவோம் சார் அப்படி. இது வந்து பத்தாண்டுகளை நாங்க பார்த்து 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 எனக்கு கண்ணிலேயே பாக்குறீங்க, ஒரு வேலை கூட நடக்கல இதுவரையும்.
அதே போன்ற ஊராட்சி செயலாளர் வந்து ஒரே வார்டுல வந்து பாத்தீங்கன்னா இருபது ஆண்டு காலமா வந்து செயல்பட்டு வராரா? அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஐயா, ஊராட்சி மன்ற செயலாளரே கிடையாது. ஊராட்சி மன்ற செயலாளர் வந்து எதுவும் இல்லாத இருக்கும் வேலைக்கு வந்தாருன்னா இருபது ஓட்ட தா இருபது ஏக்கரம் தோட்டம் செய்ய விவசாயி கூட மேலே இருப்பார். அவங்க சுத்துற காரியம் தான், அவங்க செய்யற வேலை என்ன? நூறு நாள் வேலை திட்டம் அப்படியே அரசாங்கம் உத்தரவு போடுச்சு. இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல பத்து பேர் வந்தா நூறு பேர் அங்கே கணக்கு காட்டுறாரு. அந்த கணக்கை காட்டுக்கும் போது சில இடங்கள்ல வந்து தலைவர் தெரியாம நடக்குது. இது வந்து அங்கே வந்து எழுதுகிறவங்களுக்கு தான் சம்பந்தம் இருக்கு, இதுக்கு த- தலைவர் தெரியாம இருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த வேலையில வந்து இந்த ஊராட்சி மன்ற செயலாளர் வந்து படிப்பு இருக்கக்கூடிய தலைவரானா கரெக்டா பாப்பாரு. படிப்பு இல்லாத கொஞ்சம் அப்படி இருக்கா அந்த அந்த தலைவரை ஏமாற்றம் செஞ்சு கொண்டு அங்கேதான் இருப்பார் அவர். இருபது ஆண்டுகள் காலமா அங்கே இருபத்தஞ்சு ஆண்டுகள் காலமா இது ஒன்னே கிடையாது. தோட்டக்கலை வேளாண்மையில அப்படிதான் இருக்கு. இந்த தோட்டக்கலை வேளாண்மையில இருக்கிறவங்க இங்க இருக்கிறவங்க இந்த ஒசூர் போடுவாரு, ஒசூர்ல இந்த டெய்னி கோட்டை போடுவாரு, டெய்னி கோட்டை தள்ளி தள்ளில இருந்து சூளகிரி இப்படியே சுத்தி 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 ஒரு ஒரு ஆபீஸ்ல முப்பது ஆண்டு முப்பத்தஞ்சு ஆண்டுகளை கரெக்டா இருக்க. ஏன்னா இந்த சோர்ஸ் எங்கிருந்து வருது, எப்படி எடுக்கணும்ன்றது உங்களுக்கு நல்லா பழக்கமாயிடுச்சு.
அதே போல தேன்கனிக்கோட்டை தாலுகால வந்து பாத்தீங்கன்னா மதுபான கடைகளில் ஊர் அருகாமையில் இருக்குது, பள்ளி அருகாமையில் இருக்குது.
ஐயா, நாங்க வந்து இது வந்து மாவட்ட ஆட்சியர் தலைவரில் நாங்க மனு கொடுத்தோம்.
கெலமங்கலத்துல இருந்து டைனிக்கோட்டை வரக்கூடிய சாலையில பள்ளிக்கூடத்துக்கு அரை கிலோமீட்டர்ல டாஸ்மாக் இருக்கு. டைனிக்கோட்டை பள்ளிக்கூடத்து பக்கத்துல அஞ்செட்டி ரோட்ல ஒரு டாஸ்மாக் இருக்கு. பாலத்தோட்டப்பள்ளி அரை கிலோமீட்டர்ல கொல்லப்பள்ளிக்கு பாலத்தோட்டப்பள்ளி நடுவுல இருக்கு. ஜவளகிரி பேருந்து நிலையத்துல ந- இருக்கு. இது இல்லாத வந்து ஆஹ் இருதுக்கோட்டையில வந்து ஓரமா இருக்குது. அந்த ஓரமா இருந்து அஞ்சு ஆறு கிராமத்துக்கு சேர்ந்த குழந்தைகள் வந்து அங்கேயே போகணும் போகணும் வரணும். பள்ளிக்கூடம் போறவங்க இந்த மது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெண்கள் மேல நடக்கக்கூடிய முறைகேடுகள் எப்படி நடக்குது என்ன என்பது அது தெரிய இன்னும் தெரியவில்லை. இது இல்லாத இந்த கடைகள் வந்து நாங்க இடமாற்றம் செய்வோம் அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு வந்திருக்கு. அது வந்து நாலு மாவட்டத்துக்கு அஞ்சு மாவட்டத்துக்கு ஒரு சூப்பர்வைசரா, அந்த சூப்பர்வைசர் காம்ப்ரமைசனா போகலாம் அப்படின்னு கேட்டாரோ, நாங்க காம்ப்ரமைஸ் கலவரம் மட்டும் இடமாற்றம் செய்ய மது விற்காது அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம். அதுக்கு நம்மளுக்கு உரிமை கிடையாது. இதுதான் நம்மளுடைய கோரிக்கை.